ஸோ இளநீ, அதுக்கு இங்கிலீஷ் பேர் என்ன? ஸோ இங்கிலீஷ் தெரியல. இளநீ வந்து வாங்கிட்டு வர போகிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தண்ணி வந்து இங்கே பைப்பில் வந்து ஊற்றி இந்த ஏரியா நப்புனாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே வரல. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா முனியப்பன் கோயில் இருக்குது, தெரியுங்களா? ஸோ நம்ம வந்தாச்சு எடப்பாடிக்கு, தெரியுதுங்களா? ஐயா இளநீ வேணும். அன்றைக்கி வந்து வாங்கிட்டு போன ஞாபகம் இருக்குங்களா? டேஸ்ட்டு வேறலாம் வருங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எடப்பாடி சிட்டியில் போயிட்டு கோகோனட்டு, ஸோ இளநீ, அதுக்கு இங்கிலீஷ் பேர் என்ன? ஸோ இங்கிலீஷ் தெரியல. இளநீ வந்து வாங்கிட்டு வர போகிறேன். யாருன்னு கேட்டிங்கன்னா என் ஒய்ஃப் வந்து கன்சீவ் இருக்கிறாங்க. ஸோ போய் 5 இளநீ வாங்கிட்டு போகிறேன். ஸோ இந்த டாஸ்க் வந்து எப்படி முடிக்க போகிறேன்னு ஒரு சேலஞ்சை எடுத்துகிட்டு நான் போயிட்டு இந்த இளநீ வாங்கிட்டு வர போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரமாக சொல்லியிருக்கிறாங்க போயிட்டு வா போயிட்டு வான்னு. ஸோ ஒர்க்கு போயிட்டு வந்தோன்னா கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சா, கொஞ்சம் ஸ்லீப் பண்ணிட்டேன். ஸோ இந்த டாஸ்க் எடுத்து ஒரு சேலஞ்சாக பண்ண போகிறேன் நான், ஓகேங்களா? காசு வேறு லெவல் பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. ஸோ நம்ம அந்த டாஸ்க் எடுத்து சேலஞ்சாக பண்ண முடிக்க போகிறோம். சரி வாங்க அப்படியே கிளம்பிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் இப்போ கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா வெள்ளருவலிங்க, வெள்ளருவலி ஏரி வந்து இருக்குது. ஸோ தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சி போச்சு. அப்படியே காட்டுற பாருங்க, தெரியுதுங்களா? ஸோ தண்ணியை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லை. ஸோ இந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா காவேரி ஆற்றுலேருந்து தான் வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தண்ணி வந்து இங்கே பைப்பில் வந்து ஊற்றி இந்த ஏரியை நப்புனாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியே வரல. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா முனியப்பன் கோயில் இருக்குது, தெரியுதுங்களா? பாருங்கள், ஏரியாவில் முனியப்பன் கோயில். ஸோ எங்கள் ஊர் சுற்றி பார்த்தீங்கன்னா அதிகமாக முனியப்பன் கோயில் தான் இருக்கும். ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ போடலான்ட்டு ஒரு பிளான் பண்ணிக்கிறேன். ஸோ எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 7, 8, ஒரு 10 முனியப்பன் கோயில் இருக்கும். ஸோ அதெல்லாமே எடுத்து ஒரே வீடியோ போடலான்ட்டு பிளான் பண்ணிக்கிறேன். அப்படியே ஏரி வந்து சுற்றி காட்டுற பாருங்க. ஸோ தெரியுங்களா? பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஏக்கரா வரும். ஸோ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே குறைஞ்சி போயிடுச்சுங்க. இதுங்களா முன்ன வந்து பார்த்தீங்கன்னா கடல் மாதிரிங்க, தண்ணி வேறு லெவலில் ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு இருந்துச்சு தெரியுது பார்த்தீங்களா? அதான் உங்கள் கை வச்சு எட்டுற அளவுக்கு தண்ணி இருந்துச்சு. ஆனால் எல்லாமே குறைஞ்சி போயிடுச்சு. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ அடுத்த இடத்துக்கு போயிட்டு அப்படியே காட்டுறேன். ஸோ நான் இன்னும் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 6 கிலோமீட்டர் இருக்குது எடப்பாடி சிட்டிக்கு போகிறதுக்கு. ஸோ இப்போ தான் 1 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிக்கிறேன். வாங்க அடுத்து தூங்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ நம்ம வந்தாச்சு எடப்பாடிக்கு, தெரியுதுங்களா? ஐயா இளநீ வேணும். அன்றைக்கி வந்து வாங்கிட்டு போன ஞாபகம் இருக்குங்களா? ஐயோ அவர் வேறு எங்கேயும் அங்கே போகிறாரு. ஐயா அன்றைக்கி 5 இளநீ கொடுத்தீங்களா? 5 ரூபாய்க்கு சொல்கிறீங்களா? ஓகே, நல்ல இளநீ கொடுங்க. ஒய்ஃபு கன்சீவாக இருக்கிறாங்க. அன்றைக்கி வந்து 5 இளநீ வாங்கிட்டு போகல, அதே மாதிரியே பக்குவமாக பதமாக கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சு. ஸோ எடப்பாடி வந்து இளநீ வந்து 5 இளநீ வாங்கலான்ட்டு வந்துட்டோம். ஸோ இளநீ வந்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இருக்கும். ஒரு 5 இளநீ வாங்கிட்டு போனேன். ஸோ நம்ம ஐயா வந்து நல்லா தரமாக தான் கொடுத்தாப்புல. ஸோ கச்சிதமாக பக்குவமாக வெட்டி கொடுத்தாப்புல. ஸோ அதை எப்படி வெட்டுறாருன்னு காட்டுறேன் பாருங்க.
ஐயா நீங்கள் எத்தனை மணி வரல இருப்பீங்க?
அவ்வளோதான், நீ கிளம்பிடுவாங்க.
கிளம்பிடுவீங்களா? ஸோ நாங்களாம் நீங்கள் இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா தான் நான் பயந்துட்டே தான் வந்தேன். டைம் ஆகி போயிடுச்சுல, மணி 4 மணி ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு தான் வந்தேன். காலையில் காட்டி தான் இளநீ கடை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது சாயந்தரம் 4 மணி ஆயிடுச்சு. ஸோ ஐயா தான் இருந்தாப்புல.
நான் பழைய காயெல்லாம் வச்சுருக்க மாட்டேங்க.
ஆ ஆ ஆ
அங்கே தான் பழைய காயை கொண்டு வருவாங்க, கொண்டு வாங்க.
அதாங்க ஐயா. ஸோ இளநீ பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு முடிஞ்சிச்சு. ஸோ லாஸ்ட் டைம் பாருங்க, எடப்பாடி தெரியுதுங்களா? ஐயங்கார் பேக்கரி. ஸோ ஐயா பாருங்க அப்படி வெட்டுறாங்க. ஐயா இப்போ இளநீ என்ன ரேட்டு?
இளநீ நாங்களெல்லாம் விற்கிறது 30 ரூபான்னு விற்கிறோங்க. நீங்கள் 25 ரூபா போட்டு கொடுங்க, அவ்வளோதான்.
சரி ஓகே ஐயா. 500 ரூபாய்க்கு சில்லறைங்களா இல்லை முடிச்சிட்டு வரட்டுங்களா?
போய் முடிச்சுட்டு வாங்க, இல்லைன்னா நாங்களாம் வாங்கிக்கலாம். ஏன்
சரி ஓகேங்க ஐயா. இளநியெல்லாம் காய் நல்லா பதமாக தான் இருக்குது. ஓகே ஓகே ஐயா.
ஏங்க காய் உங்களுக்கு மோசமாக கொடுப்பேனா?
இல்லை இல்லை இல்லைங்க, நான் சொல்கிறேன்.
அந்த பணம் எப்பவுமே தக்காதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே ஐயா. ஃபைனலாக வந்து நம்ம இளநீ வந்து வாங்கியாச்சு. ஸோ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா 3 இளநீ எடுத்து வச்சுட்டாப்புல. ஸோ 2 ரூபா வெட்டிக்கிறாப்புல. இது காய் மாதிரி தெரியுது. சரி ஓகே, நம்ம அப்படியே அடுத்த சீன் ஆரம்பிச்சலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு இளநீ வந்து குடிக்க போகிறேன். ஸோ ஒரு இளநீ தண்ணி லைட்டாக தவிக்கிற மாதிரி இருந்துச்சுங்களா. ஸோ வர வழியிலே தண்ணி குடிச்சிட்டு வரலாம்னு தான் பார்த்தேன். ஸோ வண்டி எங்கேயும் நிறுத்தலை. ஸோ ஐயாயிட்டே சொல்லி ஒரு இளநீ வந்து குடிக்கலாம் அப்படின்ட்டு கேட்டு பார்க்குறேன். ஐயா அப்படியே ஒன்று குடிக்கிறோம் ஒன்று. ஸோ எப்படி இருந்து நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஸோ அவியலுக்கு எத்தனை நாளைக்கு வாங்கி தரது, நாமளும் ஒன்று குடிச்சு பார்க்கலாம். ஸோ அங்கே பாருங்கள், எந்நேரமும் மக்கள் போயிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மா ஹோட்டல் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கும் பக்கத்துலேயே உட்காந்துக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இளநீ ஒன்று குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ டேஸ்ட்டு வேறலாம் வருங்க, சூப்பராக இருக்குது. ஐயா இதை வெட்டி தருவீங்களா? ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே தேங்காய் பருப்பு மாதிரி நல்லா இளமதமாக இருக்குது. ஸோ அதையும் அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். ஐயா வெட்டுறாப்புல. ஸோ ஒரு இளநீ வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபா தான் சொன்னாப்லையா. ஸோ நாமளும் இங்கேயே ஒன்று குடிச்சிட்டு போயிடலான்ட்டு வெட்டு சொல்லி குடிச்சாச்சு. ஸோ அதை கட் பண்ணி தராப்புல. ஸோ அதை அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியதான்.
ஸோ அது பார்த்தீங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அந்த இளநீ குடிச்சதுக்கப்புறம் அதை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்குது பார்த்தீங்களா நொங்கு மாதிரி. ஸோ அது வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ பாருங்க, ஐயா கொடுத்துட்டாப்புல, தெரியுதுங்களா? ஸோ வேறு லெவல் இருக்குங்க. அவ அப்படியே கையிலேயே எடுத்து சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? ஸோ டேஸ்ட் வேறு லெவலுங்க. இதுதான் நமக்கு தேவையில்ல. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது, அப்படியே வாங்கிக்கலாம். வாங்கிங்க, பக்கா சூப்பர், வேறு லெவலுங்க. எப்பா தெம்பாயிடுச்சு. ஸோ நான் தண்ணி குடிச்சிருந்தா கூட இவ்வளோ தெம்பாக இருக்காது. ஸோ இளநீ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து தேங்காய் அந்த கொல கொலன்னு இருக்கும்ல, ஸோ அதையும் சாப்பிட்டு தெம்பாயிடுச்சு. ஸோ வாங்க அப்படியே பெரியவர்கிட்ட இளநீ வாங்கிட்டு அடுத்த ராசுக்கு போகலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இளநீ வாங்கியாச்சு. 5 இளநீங்க பையில் அப்படியே வாங்கி அடிக்காச்சு, தெரியுதுங்களா? ஸோ அப்படியே எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிட வேண்டியதான்.
5 மணி வரைக்கும் இருப்போம் வாங்க.
5 மணி வரலாமா? ஸோ ஐயா பார்த்தீங்கன்னா 5 மணி வரை இருப்பாப்புல. நம்ம அப்படியே கிளம்பிடலாம், ஓகேங்களா? ஸோ அப்படியே நம்ம பையில் அங்கே வச்சுக்கலாம் வண்டி மேலே. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து எங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா கோசக்காய் வந்து வாங்க வந்துருக்குறேங்க. கோசக்காய் வந்து பார்த்தீங்கன்னா வெய்ய காலத்தில் சாப்பிடுங்க. ஸோ உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சி கிடைக்கும். ஸோ அந்த நம்ம நாக்கு வறண்டு போகிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு சூடேறது, இதெல்லாம் இது ஆகாது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கோசக்காய் தான் வாங்க வந்துருக்கிறேன், தெரியுங்களா? ஸோ காய் வந்து எவ்வளோன்னு தெரில. ஸோ நல்லா பழமாக தான் இருக்குது. அங்கே வந்து கட் பண்ணி வச்சுக்கிறாங்க, தெரியுங்களா? ஸோ காய் வந்து அழகாக தான் இருக்குது, நல்லா இருக்குது, பழுத்துருக்கு. ஸோ அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அரை பீஸ் வாங்கிட்டு போகலான்னு நினைக்கிறேன். ஸோ காய் என்ன ரேட்டுன்னு? காய் எவ்வளோ?
70 ரூபாய்க்கு இருக்குப்பா.
70 ரூபாய்ங்களா? முழு காய் எவ்வளோ வருங்க?
முழுக்காய் ஒரு கிலோ 30 ரூபா.
எத்தனை கிலோ வருங்க? சரி, எத்தனை கிலோ வருதுன்னு பாருங்க. ஒரு நல்ல காயை பாருங்க.
எல்லாமே நல்ல காய் தான். கொதவு போட்டு கூட தரோம். இது போட்டா நான் இது 1.5 கிலோ பக்கமாக இருக்குது.
அது எத்தனை கிலோ இருக்குது?
இது போடுறதா இது போடுறது இது போடுறது.
சரி, இது போடுங்களா?
இந்த கடை
காய் பார்த்தீங்கன்னா 70 ரூபா. ஒரு கிலோ எவ்வளோ சொன்னீங்க? 30 ரூபாயா? அது எத்தனை கிலோ வருது?
என்ன கல் இல்லாத கடையில் தான் நம்ம
சரி, இந்த காய் பாருங்க, வெட்டி வச்ச காய் இதா. இது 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 பாருங்க எத்தனை கிலோ வருதுன்னு சொல்லுங்க, அதை எடுத்துக்கிறேன்.
அதுதான் இதை போட்டேன் அதை போட்டேன்.
அண்ணா 1.75 கூட்டி.
ஒன்றா முக்காலுங்களா? எவ்வளோ வந்துச்சுங்க? எவ்வளோ அமௌண்ட்டு?
என்ன கண்ணு?
அமௌண்ட் எவ்வளோங்க?
50 ரூபா மட்டும் கொடுங்க.
சரி கொடுங்க மேடம்.
கடலை சூப்பராக இருக்கிற பீஸ் போட்டுட்டு பீஸ் பாருன்னு சொல்லிட்டு.
சரி சரி ஓகேங்க. சரி அப்படியே அது கவர் போட்டுருங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு முழு காய் வாங்கல, அரை காய் வாங்கி அதை அப்படியே கட் பண்ணது 50 ரூபா தான். ஸோ நான் வீட்டுக்கு போய் காட்டுறேன் பாருங்கள். இன்னும் வாங்கிட்டு வந்தாச்சு. மேடம் வந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டாங்க பையன். ஸோ வந்து அங்கேருந்து வந்த ஸ்பீடுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் 5 நிமிஷத்தில் வந்துட்டேன். ஸோ வேறு லெவல் மாசு. ஓகேங்களா? எங்கே அங்கே கொண்டு போகிறேன்? எனக்கு கொண்டு வா, எனக்கு கொடு ஒரு காய், ஒரு காய் கொடுக்கல பார்த்தியா? வாங்கிட்டு வந்தனுங்க இல்லையா?
மட்டும்தான்.
ஸோ சேட். இதுதான் அப்பயே சொன்ன பார்த்தீங்களா, அங்கேயே ஒன்று சாப்பிட்டு வந்துட்டு கூடாது. ஸோ ஒரு காய் துர்க்கா 50 ரூபா துர்க்கா ஒரு காய்.
என்ன கையு?
தேங்காய் பயிர் இருக்க காய் பெரிய பெரிய காய்
பொய். இது என்னது அரக்காய்?
முழுசாவே தருவாங்க. இல்லை காய் அங்கே அரை காய் தான் இருந்துச்சு, முழு காயெல்லாம் இல்லை அங்கே.
எவ்வளவு?
அது வந்து 100 ரூபா. சீரியஸாக உண்மையாலுமே தான்.
மாமா
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த சேலஞ்சை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஓகேவா? சந்தோஷமா? ஆ என்ன போய் பேசுகிறாங்க?
பொய் பேசுற. இது ஒரு காய் உனக்கு 50 ரூபாய் இளநீ.
இளநீ உண்மையில பாரு பெரிய பெரிய காயாக இருக்குது தெரியல.
ஐயோ, அன்னைக்கு வாங்கிட்டு வந்தது இதோட பெரிய காய், அதே 30 ரூபான்னு தான் சொன்னேன்.
இது பார்த்தீங்கன்னா 100 ரூபா, அது வந்து ஒரு காய் 50 ரூபா. ஸோ ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இளநீ வந்து 250, இது ஒரு 100, 350 ரூபா.
500 ரூபா.
மீதி 150 ரூபா தரணுமா?
நீ ஏதாவது பண்ணிருப்ப.
நான் எதுவும் பண்ணவே இல்லை. மீதி 150 ரூபா.
சான்ஸே இல்லை. கொண்டா, அங்கே உள்ள போகுது. பொய்யே, எதுக்கு அப்படி பொய்யே?
ஸோ கண்டுபிடிச்சிட்டாப்புல. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ மற்றொரு விழாக்கில் வந்து பார்க்கலாம். Okay, bye.